ஒன்றிய பாஜக அரசின் முரட்டு அடிமையாக எடப்பாடி பழனிசாமி இருப்பதாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். தஞ்சையில் முன்னாள் மத்திய நிதித்துறை இணையமைச்சர் எஸ்.எஸ். பழனி மாணிக்கம் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், இந்தியாவிலேயே வளர்ச்சியில் முதன்மை மாநிலமாக இருக்கும் தமிழ்நாட்டிற்கு பல்வேறு வகைகளில் ஒன்றிய பாஜக அரசு தொல்லை கொடுத்து வருவதாக குற்றம் சாட்டினார். தமிழ்நாட்டிற்கான நிதி உரிமை தொடர்ந்து பறிக்கப்பட்டு வருவதாகவும் ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையே இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து ஹிந்தி மற்றும் சமஸ்கிருதத்தை திணிக்க பார்ப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
முரட்டு பக்தர்களை கேள்விப்பட்டிருப்பீங்க, முரட்டு அடிமைகளை பார்த்திருப்பீங்களா? ஒரு முரட்டு அடிமையா பாஜகவுடைய ஒரு முரட்டு அடிமையா இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த பட்ஜெட்டை வரவேற்றிருக்கிறார். இப்படி எத்தனை அடிமைகள் வந்தாலும் சரி, பழைய அடிமைகள் புதிய புதிய அடிமைகள் வந்தாலும் சரி, நிச்சயம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் குறைந்து 200 தொகுதிகளில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று நம்முடைய தலைவர் மீண்டும் முதலமைச்சராக அமரப்போவது உறுதி.